தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் கொடிவேரிக்கு பக்கத்தில் ஒரு 12 ஏக்கரை தென்னந்தோப்பு பார்க்க வந்துருக்குறேங்க. பார்த்தீங்கன்னா இந்த 12 ஏக்கரா தென்னந்தோப்பினோட ஈசானி மூலை ஜலமூலை இதுதான். ஜலமூலை நல்லா இழுத்த மாதிரி வருது. ஃபென்சிங் பண்ணிக்கிறதுங்க இந்த தென்னை மரத்து வரைக்கும். தென்னை மரத்து மூலை தான் ஜலமூலை. இதெல்லாம் புறம்போக்கு மாதிரி தெரியுது, யூஸ் பண்ணல. இந்த பக்கம் இதிலிருந்து வாழை போட்டு விட்டுருக்குறாங்க தென்னந்தோப்புக்குள்ளேயே. உங்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவாக காட்டுறேன். காடு முழுசுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணிக்குதுங்க. 12 ஏக்கரா 12 ஏக்கரா 80 சென்ட் முழுசுமே ஃபென்சிங் பண்ணிக்குது. காடு வந்து ஒரு சச்சதரமாகவோ அல்லது ஒரு செவ்வக டைப்பாகவோ வரலைங்க. காடு வந்து 3 சைடு வந்து நேர் வந்துடுதுங்க. மீதி ஒரு சைடு வந்து கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு தான் வருது. அதெல்லாம் உங்களுக்கு முழுசாக விளக்கத்தை சொல்கிறேன். தென்னை மரம் எல்லாமே காய்ப்புக்கு வர கண்டிஷனில் இருக்குதுங்க. காய்ப்பு மரமும் இருக்குது, காய்ப்புக்கு வர கண்டிஷன்லையும் இருக்குது. இல்லை ட்ரிப்பு போட்டு விட்டுருக்குறாங்க. தண்ணி சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆத்தண்ணியும் இருக்குது, கிணறும் இருக்குது, போரும் இருக்குது, சர்வீஸ் 3 சர்வீஸ் இருக்குது. ரெண்டாவது ஆறும் பக்கத்தில் இருக்குதுங்க. நம்ம கொடிவேரியிலிருந்து போதில் ஆறு அது பக்கத்துலேயே இருக்குது. இந்த காட்டுக்கும் அந்த ஆற்றுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி தூரம் தான் வரும். காட்டுக்கு தெற்கு சைடில் வந்து ஆற்றுக்கு வந்து 200 அடி, கிழக்கு சைடு 100 அடி. இது மாதிரி ரெண்டு பக்கம் வந்து ஆறு வந்து பக்கமாக வந்துடுதுங்க. இது ஒரு போருங்க. போரு, சர்வீஸு, கிணறு, ஆத்தண்ணி எல்லா வசதி வாய்ப்புமே இருக்குது. இது சர்வீஸ் கம்பங்க. காட்டுக்குள்ளே ஒரு சர்வீஸ் கம்பம் ஒன்று வருது. இது சர்வீஸ் ரூமு. காட்டுக்கு சேர்ந்த மாதிரி கிழக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இல்லை நெல் வயலுங்க. இந்த நெல் வயல் கடைசி எண்டு தாங்க ஆறு. இது கிழக்கு சைடு. இந்த பக்கம் அந்த தேக்கு மரமெல்லாம் தெரியுது பாருங்கள், அதுக்கு அந்த பக்கம் ஆறு. இந்த இடத்துல வந்து ஆறு வந்து டர்ன் ஆகுது. அதனால் காட்டுக்கு தெற்கு கிழக்கு ரெண்டு பக்கமுமே ஒரு 100 அடி 200 அடி தூரத்தில் அந்த கொடிவேரி டேம் அந்த ஆறு இருக்குது. இப்போ நான் பார்க்க வந்த காடு இதுதாங்க.
12 ஏக்கரா 80 சென்ட் முழுசுமே வந்து பார்த்திங்கன்னாங்க தென்னை தோப்பு தாங்க. அதில் இடையில இடையில வந்து வாழை போட்டுட்ருக்குறாங்க. வாழை வந்து தென்னை வந்து காய்ப்புக்கு வர வரைக்கும் வாழை போடுவாங்க. அப்புறம் காய்ப்புக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் போட மாட்டாங்க. ஏரியா நல்லா மிகச்சிறந்த தண்ணி ஏரியாங்க. காடு வாழையெல்லாம் அறுவடைக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாம் வாழையெல்லாம் வந்து உழவு ஓட்டி விட்டு காடு நல்லா சிறப்பாக ஒரு பராமரிப்பு பண்ணோம்னா காடு பார்க்குறக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வாழை, தென்னை, இல்லை புல் பூடு எல்லாம் கொஞ்சம் பார்த்தா சீண்டுற மாதிரி தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
இந்த மூலை தாங்க நம்மளுக்கு வந்து அக்னி மூலையாக அமைஞ்சிருக்குது. அக்னி மூலையுமே வந்து அக்னி மூலையிலேருந்து அப்படியே வந்து ஜல மூலைக்கு இழுத்த மாதிரி போயிடுது. இதில் வந்துங்க ஆத்தண்ணியினுடைய ஜங்ஷனு, ஆத்தண்ணி வந்து ஊற்றுற இடம். நடுவால் வந்து ஒரு சின்ன வாய்க்கால் ஒன்று போகுது. இது பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளேயே போகுது. இந்த லைன் முழுசுமே பார்த்திங்கன்னா எல்லாமே தென்னை தாங்க. தென்னை ஊடு பயிராக வந்து மக்காச்சோளம் போட்டுட்ருக்குறாங்க. இதில் சொட்டு நீர் பாசனம். இது கிணறு. இந்த கிணத்துலலாம் நான் பார்க்கவே வேண்டியது இல்லைங்களா, தண்ணி மேலேயே இருக்கும். இதனால கிணத்த நான் பார்க்கணும்ல. பாருங்க தண்ணி பாருங்க மேலேயே கிடக்குது. நல்லா பாம்பேறு கட்டி இருக்குது. எல்லாம் பூடு முளைச்சி இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர் தண்ணியும் ஊற்றிட்டே இருக்குதுங்க. போரும் ஊற்றுது, கிணத்துலேருந்து தண்ணி பாசனத்துக்கும் போகுது, ஆத்தண்ணியும் இருக்குது. எல்லாம் வந்துங்க தண்ணிக்கு வந்து இப்படித்தான் இவ்வளோதான்லாம் சொல்ல முடியாதுங்க. எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது. தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க காட்டில். இது ஒரு பவர் பாயிண்ட் எல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்.
அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஈசானி பகுதியில் ஈசானிலிருந்து அந்த அக்னி மூலை சைடில் ஒரு 2 ஏக்கரா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழையும் தென்னந்தோப்புக்குள்ளே வாழையும் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. தென்னை மரம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம் நாம். இப்போ கொஞ்சம் அதிலிருந்து மேற்கு திசையில் பார்த்திங்கன்னா முழுசுமே வந்து தென்னந்தோப்பு தான். அதில் வந்து ஊடு பயிராக வந்து மக்காச்சோளம் போட்டு விட்டுருக்குறாங்க. இது பரப்பளவு அதிகமாக இருக்கிறதுனால பெருசாக உங்களுக்கு வந்து உள்ளே போய் அந்த வாழைக்குள்ளையெல்லாம் காட்ட முடியல. எல்லாம் தூரம் தூரமாக இருக்குது. பாருங்கள், இப்படித்தான் இருக்குது தோட்டம், தோப்பு. மரம் சின்னது பெருசுன்னு சொல்லிட்டு எல்லாம் கலந்துருக்குதுங்க. எல்லாமே ட்ரிப்பு போட்டு விட்டுருக்குறாங்க. தண்ணி அங்கங்கே கொப்பளிக்குதுங்க. வாய் மூளை வந்து அந்த வாய்க்கால் ஒன்று இடையில வந்துச்சுங்களா, அந்த வாய்க்காலுக்கு அந்த பக்கம் வாய் மூளை காட்டினேங்க. பாருங்கள், சொட்டு நீர் பைப்பில் பாருங்க எப்படி தண்ணி பீச்சு அடிக்குதுன்னு. தண்ணி ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக போகுதுங்க. பாருங்க, எப்படி அடி அந்த அளவுக்கு அடிக்குதுன்னு பாருங்க. சொட்டு நீர் பைப்புலேயே நான் கையில் பிடிச்சிட்டு இருக்கிறேன், பயங்கரமாக அடிக்குதுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு அங்கங்கே கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கிறாங்க. அது எல்லாமே வேண்டாமல் புறம்போக்கு என்னன்னு தெரியல. பாருங்க, இதோட ஓட்டி விட்டுக்கிறாங்க. அப்புறம் இதுலேயும் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை வச்சு விட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் காடு இருக்குது அந்த வேலி வரைக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஓட்டாமல் போட்டு வச்சுக்கிறாங்க. மொத்தத்தில் எல்லாமே இதுக்கு சேர்ந்தது தான். இப்போ ஆள் வந்து குத்தை ஓட்டுறாங்க, அவங்களே காட்டுக்காரரே ஓட்டலை. அதனால் நாட்டாம்பழத்தில் சொல்கிற மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வெள்ளாமை பண்ணிக்கிறாங்க, தெரியாதெல்லாம் விட்டுறாங்கங்கிற மாதிரி தெரிஞ்சதை மட்டும் பண்ணுவாங்களான்னு தெரியுது.
தேவையான அளவுக்கு மட்டும் பண்ணிக்கிறாங்க. மண் வந்து இந்த களிமண்ணோடு சேர்ந்ததுங்க. நல்லா பொதுக்கு பொதுக்குன்னு இறங்குது. என்னால் தான் நடக்க முடியல. எல்லாம் ஊறி போச்சுங்க. சொட்டு நீர் விட்டுட்டு ஊறி போச்சு பாருங்க. இதிலிருந்து இந்த பக்கம் என்னன்னு தெரியல. அந்த கம்பி வேலி தான் அது வந்து அக்னி மூலை. உங்களுக்கு அந்த வாய்க்காலுக்கு அந்த பக்கம் இருந்து காட்டினேன். அதெல்லாமே ஓட்டாத கிடக்குதுங்க. அதில் எப்படி சும்மா ஓட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ நாம் காட்டுக்கு தெற்கு திசையில் வந்துட்டோங்க. தெற்கு பொலி பவுண்ட்ரி வரப்பு. இந்த தெற்கோடுங்க. தெற்கோட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு வண்டித்தளம் ஒன்று போகுது. நம்ம எல்லைக்குள்ளானது பவுண்ட்ரி போட்டாங்க. இதாங்க ஒரு தடம் ஒன்று போகுது. அதுக்கு அந்த பக்கம் என்னமோ ஒரு தோப்புங்க. என்ன தோப்புன்னு தெரியலையே. நாவல் பழம் மாதிரி தெரியுதுங்க. நகைப்பழம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் கிட்ட போய் பார்க்க முடியல, இடையில கம்பி வேலி இருக்குது. சரி, அது ஏதோ ஒன்று இருந்துட்டு போச்சு அது. இப்போ நாம் வந்து தெற்கு, அதாவது தென்கிழக்கு திசையிலிருந்து கிழக்கிருந்து தென்கோட்டில் மேற்கு நோக்கி போயிட்டுருக்குறேங்க. எல்லாமே கம்பி வேலி. என்ன மரம்னு நீங்களே பாருங்கள், பக்கமாக காட்டுறேன். என்ன மரம்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் தெரிவிங்க. எனக்கு தெரிஞ்சு நாவல் பழ மரம் மாதிரி தான் தெரியுது. அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் விளக்கம் தெரியல. அது பக்கத்து காடுங்க, காட்டுக்கு தெற்கு திசையில் இருக்கிற காடு இது. இப்போ நான் பார்க்க வந்த காடு இதுதாங்க. முழுசுமே தோப்பு நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. நல்லா காய்ப்புக்கு வர கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா லைன் லைனாக சொட்டு நீர் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா காடு வந்து எந்த மூலையும் கட்டாகலைங்க. குபேர மூலையும் சரி, ஜல மூலையும் சரி, அக்னி மூலையும் சரி, வாயு மூலையும் சரி. இடையில வந்து கொஞ்சம் கொதை போடுற மாதிரி இடையில இடையில கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. அப்படித்தான் இருக்குது. பாருங்கள், இந்த பகுதியெல்லாம் வந்து மக்காச்சோளம் போட்டு நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கமெல்லாம் பூடு முளைச்சி கிடக்குது. தென்னந்தோப்புக்குள்ளேயே இந்த பூடெல்லாம் முளைச்சி கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது.
அப்புறம் இந்த காடு இப்போ நான் பார்க்க வந்த தோப்பு தார் ரோடு முகப்பு தாங்க. தார் ரோடு முகப்பு, பஸ் போகிற ரோடுங்க. அதனால் தட வசதியெல்லாம் பிரச்சனை இல்லை. தார் ரோடு முகப்புமே ஒரு 200 அடியாட்டம் வருங்க. இந்த பக்கம் பாருங்கள், இந்த காட்டுக்கு தெற்கு சைடில் இந்த பக்கம்லாம் வாழை. அந்த தடம் சொன்னானுங்கள மண் தடம், அந்த தடத்துக்கு அந்த பக்கம் பாருங்க, இது தடம். இந்த பக்கம் வாழை பாருங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்குதுங்க. இப்போ நம்ம மேற்கு திசையை நோக்கி, அதாவது குபேர மூலை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். மரமெல்லாம் லைன் லைனாக கரெக்டாக வச்சுக்கிறாங்க. 20 அடி 25 அடிக்கு ஒருக்கா இப்படி நல்லா கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த ஓரம் போகிற சால் மரமெல்லாம் காய்ப்பு மரங்க, பெரிய மரம். நடுவால் காட்டுக்குள்ளே வச்சுக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் காய்ப்புக்கு வரல. இதுதாங்க நம்மளுக்கு குபேர மூலைங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதிலிருந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கு மேவக்கமும் ஒரு வண்டி தடம் போகுது, காட்டுக்கு தெம்பக்கமும் ஒரு வண்டி தடம் போகுது. இப்படி வந்து தட வசதியெல்லாம் காட்டை சுற்றி சுற்றி இருக்குதுங்க. குபேர மூலை. நம்ம வந்து அக்னி மூலையிலேருந்து குபேர மூலைக்கு வந்தோம். இப்போ குபேர மூலையிலேருந்து என்ன பண்ணுறோம், வாயு மூலைக்கு போகிறோம். இந்த பக்கத்து சால் மரமெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் மரம் விற்று சரியில்லை, ஒரு 5-6 மரம் மட்டும்லாம் இல்லை, அந்த லைனே சரியில்லை. உள்ளே கொஞ்சம் நல்லா இருக்குது மரம். தண்ணி ஃபுல்லாக கிடக்கு, தண்ணியே கட்டல இந்த ஏரியாலாம். இல்லை வர வர காஞ்சி போய் கிடக்குதுங்க. இந்த பகுதியில் தண்ணியே பத்தலைங்க. தண்ணி கிணத்துலையும் சரி, அங்கே வெள்ளமாட்டம் கிடக்குது. இந்த பகுதியில் வந்து தண்ணி பத்தலை. அதாவது தண்ணி கட்டுறதுக்கு ஆள் இல்லை. மொத்தத்தில் சொட்டு நீர்ல எல்லாம் கடைசி வரைக்கும் வரல. பைப்பில் எல்லாம் அதையெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படித்தான் இருக்குது நிலவரம். எல்லாமே சொட்டு நீர் பைப் போட்டு விட்டுருக்குறாங்க. அதில் வந்து தண்ணி பாயுதா இல்லையான்லாம் கூட வந்து பார்க்கறதில்ல. தண்ணி தான் குறைவுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் தண்ணி வர வரன்னு கிடக்குதுங்க. தண்ணி இல்லாமல் எதெல்லாம் காயுது. இப்படித்தான் காட்டினுடைய நிலவரங்க.
பரப்பளவு அதிகமாக இருந்துச்சுனாலே வந்து அவங்க குத்தகைக்கு ஓட்டுறவங்க சரியான முறையில் வேலை செய்ய முடியறதில்ல. ஏன்னா அவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க, அவங்களுக்கும் கட்டுப்படியாக ஆகிறதில்ல. வேலை செய்கிறதுக்கு ஆள் போட்டு சம்பளத்துக்கெல்லாம் போட்டு பண்ண முடியறதில்ல பாவம். ஒரு ஓனரை வந்து நிர்வகிக்கிற மாதிரிலாம் ஒரு காடு வந்து நிர்வகிக்க முடியாதுங்க. பாருங்கள், இங்கேருந்துலாம் பாருங்கள், தோப்பட்டி லைன் லைனாக அழகாக இருக்குது, சிறப்பாக இருக்குது தோட்டமெல்லாம். கிணறு பார்த்திங்கன்னா ஈசானி ஏரியாவிலேயே கிணறுங்க, கீழ்கையிலேயே இருக்குது. போரு கீழ்கையிலேயே இருக்குது. மாட்டு கட்டுத்தரை தான் வந்து இங்கே முன்னாடி ரோடு பஸ்ஸுக்கு பக்கத்தில் மாடு வளர்த்தி எல்லாம் குத்தகைக்கு ஓட்டுறவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் நல்ல மரமெல்லாம், அதான் இந்த சால் மரமெல்லாம் காய்ப்பு மரங்க, நல்லா காய்ப்பு, சரியான காய்ப்புங்க. இது ஒரு சர்வீஸுங்க. சர்வீஸ் மொத்தமாக 3 சர்வீஸ் இருக்குது. இந்த காட்டுக்கு மேற்கு ஒரு தளவசதி சொன்னேன்ல, அதான் இது. இங்கேருந்தே போகுது ரோட்டிலேருந்து, தார் ரோட்டிலேருந்து. நம்ம காடு வந்து தார் ரோட்டிலேருந்தே ஸ்டார்டிங்க. தார் ரோடு முகப்பு தான். அதாங்க தார் ரோடு. பஸ் ரோட்டுங்க இது. இதிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காடு ஸ்டார்ட் ஆகிடுது. வாயு மூலை பகுதியிலே வந்து ஒரு கேட்டும், அந்த பக்கம் ஒரு கேட்டும் விட்டுருக்குறாங்க. நம்மளுக்கு தார் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருங்க சொல்லிடுறேன், தாரோடு முகப்பில் வந்துங்க பாதி ஒரு 200 அடி அளவுக்கு இவங்க காடு, மக்கியது வந்து வேறு ஒருத்தர் காடு, மறுபடியும் அடுத்தது இவங்க காடு, அப்படி வருது. அதனால் வந்து ஈசானி கட்டாகல. இடையில வந்து ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு சதுரமான கோட்டுக்குள்ளே உள்ள சந்தில் ஒரு முட்டு முட்டுற மாதிரி வேறு ஒரு பகுதி இருக்குதுன்னு வச்சுங்களேன். வாயு மூலைக்கு ஜல மூலைக்கு சென்டரில் வேறு ஒருத்தர் காடு இருக்குது. அதனால தான் வந்து உங்களுக்கு வாயு மூலையிலேருந்து ஜலமூலை பகுதி ஒரே நேர் வரல அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். இது வரைக்கும் ஒரு 250 அடி வருங்க ரோடு பேஸு. இதெல்லாம் பக்கத்தில் குடியிருப்பு பகுதி தாங்க. இல்லை வீடெல்லாம் இருக்குது. இது வரைக்கும் வந்துடுதுங்க. இங்கிருந்து மறுபடியும் என்ன பண்ணுது, இந்த வாழைக்காடு வேறு ஒருத்தருது. ரோடு போகப்பில் இந்த வாழைக்காடு வேறு ஒருத்தருது வந்துடுது. அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க காடே வருது. அப்படி தான் வருதுன்னு வச்சுங்களேன். இப்படி தான் இந்த வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து வந்து இந்த கொடிவேரி அணைக்கு வந்து 1 கிலோமீட்டர் தான். இந்த பூமியினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 12 ஏக்கரா 80 சென்ட். பேச்சுவார்த்தை கட்டுப்பட்டது தான். மீடியேட்டர் உள்ளூரில் லோக்கல் இருக்கிற மீடியேட்டர்கள் வந்து ஒரு 80 லட்ச ரூபா வரைக்கும் பேசலாங்க, வாய்ப்பு இருக்குதுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. காட்டுக்காரர் வந்து சொல்கிறத வச்சு சொல்கிறாரு. நீங்கள் வீடியோவில் ஒரு ரூபா சொல்லுங்கள், ஒரு 80 வரைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, தோட்டத்தை பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா அப்புறம் நம்ம நேரில் பார்ட்டிகிட்டே பேசுகிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் இருக்குது, பேசிக்கலாம். மற்றபடிக்கு காட்டில் வந்து வந்தீங்கனாலும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் ஆல்ட்ரேஷன்லாம் செய்யணும். தண்ணி பிரச்சனை இல்லைங்க. தண்ணிக்கு வந்து எந்த பஞ்சமும் இல்லை. ஆற்று தண்ணி, கிணறு, போர் எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது. பக்கத்துலேயே ஆறு போகிறதுனால நிலத்தடி நீர் மட்டத்துக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. விலை இதுதான் நிர்ணயம். இதுதான் இவ்வளோ தான் விலை சொல்லிக்கிறாங்க. பேச்சுவார்த்தை கட்டுப்பட்டால் தான். வாங்க, காடு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நிலம் சம்மந்தமாக ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.